இணை கற்பித்து அல்லாஹ்வுக்கு துரோகம் செய்யக்கூடிய வேலையை அலியின் பெயரால் உள்ள புகுத்துறாங்க. இதற்கும் அலி ரலியல்லாஹு எந்த உடன்பாடும் இல்லாவிட்டாலும், அதை அலி ரலியல்லாஹு எதிர்த்தவர்களாக இருந்தாலும், இவங்க என்ன பண்ணாங்க? அலி உயிரோடு இருந்தாதானங்க எதிர்க்கிறது. ஒரு நாள் அலி ரலியல்லாஹு கொலை பண்ணிட்டு அவர் அடக்கம் பண்ண இடம் தெரியாம மக்கள்கிட்ட மறைச்சிட்டாங்க. அடக்கம் பண்ண இடமே யாருக்கும் தெரியாத அளவுக்கு இருட்டடி பண்ணிட்டு அலி எங்க? அலி வந்து உயிரோட தான் இருக்கிறார். எங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அலி ரலியல்லாஹு எடுத்துட்டு எங்க போயிருக்காங்க? மேல வானத்துக்கு கொண்டு போயிட்டாங்க என்று இன்றை வரைக்கும் இந்த ஷியாக்கார் நம்பிட்டு இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு நச்சு கருத்தை விதைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் என்ன பார்த்தாங்க? யாரெல்லாம் அலி ரலியல்லாஹு சாதகமாக பேசுகிறார்களோ அவர்கள் தான் உலக முஸ்லிம்கள். அவன் கணக்குல, ஷியாக்காரன் கணக்குல அலியை எதிர்த்தோ அல்லது அலியை பற்றி பேசாம அபூபக்கரை பற்றியோ நபிகளாரை பற்றியோ நபி வழியை பற்றியோ யாராவது பேசுவார்களே ஆனால் அவர்கள் எல்லாம் காஃபிர்கள். இப்படிங்கிற ஒரு கருத்தை விதைத்து, நீங்க இனிமேல் நபி வழிப்படி நடக்க வேண்டாம். அபூபக்கர் சித்திக் சொல்ற அவர் காஃபிரு. ஏன்? ரசூலுல்லாஹ் இறந்த உடனேயே அலிக்கு தான் ஆட்சி போய் சேர்ந்திருக்கணும், அவர் குடும்பத்து மருமகன் அவர் கையில தான் ஆட்சியை கொடுத்திருக்கணும். அபூபக்கர் பிடுங்கிட்டாங்க, அவர் காஃபிரு. உமர் காஃபிரு. ஆயிஷா யார் தெரியுமா? நரகத்தினுடைய அந்த சக்கும் மரம் இருக்குதே, அந்த மரமே இந்த ஆயிஷா தான் என்றெல்லாம் சஹாபாக்களை மிக கேவலமாக விமர்சித்து இழிவுபடுத்துகிற வேலையை அவர்கள் அங்கே கட்டவிழ்க்கிறார்கள். கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 200ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு 190 வருடங்கள் கழித்து Ahmed பின் ஹம்பல் என்கிற ஒரு இமாம் இருக்கிற காலம், இமாம் Ahmed பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழும் பொழுது அவர் என்ன பார்க்கிறாரு? என்னடா இது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் செயல் அங்கீகாரங்களை எல்லாம் பின்பற்ற மாட்டாங்களாம், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்கள் அந்த சுன்னாவை எல்லாம் கைவிட்டு விடுவார்களாம், அதை பின்பற்றுவர்கள்லாம் முஸ்லீமே இல்லையா, அலி ரலியல்லாஹு மட்டும்தான் பின்பற்றணுமா, அவர் தான் தூதரா, அவர் தான் கடவுளா, அவர் இறந்து விட்ட இடத்தை அவர் பெயரால் நாம மௌலுது ஓதணும். இது அலி ரலியல்லாஹு பெயரால் மௌலுது ஓத மாட்டாங்க, அவர் தான் இறக்கலையில. ஹசன் ஹுசைன் பெயரால் மௌலுது ஓதணுங்கிறாங்க. ஹசன் ஹுசைன்ங்கிற பெயரால் அவர்களை வந்து கடவுள் நிகரில் வைத்துக் கொண்டு அவர்கிட்ட பாவ மன்னிப்பு தேடணுங்கிறாங்க. அந்த கபர்ல போய் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த மண்ணள்ளி பூசிக்கிறாங்க. இப்படி ஒரு நபிகள் நாயகம் உண்டாக்காத, காட்டித்தராத, எதிர்த்த பல தவறான செயல்களை எல்லாம் இங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இவர்கள் நபி வழியை மீறிய பாவிகளா இருக்கிறாங்க, Islam த்தின் எதிரிகளா இருக்கிறாங்க, இவர்கள் ஷியா பிரிவினர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லி இவர் என்ன பண்ணாரு? நாம இனிமேல் நபிகள் நாயகத்தின் வழியில நடக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 23 ஆண்டு காலம் என்ன மார்க்கத்தை சொன்னார்களோ அதன்படி நம்ம செயல்படுத்தணும் என்று சொல்லி அவர்தான் இந்த பெயரை வைக்கிறார். நாங்கெல்லாம் அஹ்லு சுன்னா, நாங்கள் யார்? சுன்னத்தை சார்ந்தவர்கள், நபி வழியை சார்ந்தவர்கள், நபிகளாருடைய சொல்லும் செயலும் அங்கீகாரம் எதுவோ அதை சார்ந்தவர்கள். வல் ஜமாஅ, சஹாபாக்கள் அத்தனை பேரை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். சில சஹாபாக்களை ஏற்று சில சஹாபாக்களை விமர்சிக்கிற அவமதிக்கிற வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று அந்த Ahmed பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிரகடனம் செய்கிறார். எப்படி சொல்றாரு? அவங்க என்ன பண்றாங்கன்னா, அலி ரலியல்லாஹு அவர்களை ஏத்துக்குவாங்க, அலி ரலியல்லாஹு ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை ஏத்துக்குவாங்க. ஆனால் யாரை ஏத்துக்க மாட்டாங்க? அபூபக்கரை ஏத்துக்க மாட்டாங்க, உமர் அவங்களை ஏத்துக்க மாட்டாங்க, உஸ்மான் அவங்களை ஏத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சஹாபாக்களிடத்துல வேற்றுமை பாராமல் நாங்க எல்லா சஹாபாக்களையும் மதிப்போம், அலி ரலியல்லாஹு அவர்களையும் மதிப்போம், ஹசன் ஹுசைன் அவர்களையும் மதிப்போம். ஹசன் ஹுசைன் என்கிற பேரப்பிள்ளை, நபிகளாரின் பேரப்பிள்ளைக்கு முன்னால் இந்த Islam த்தை ஏற்ற, Islam த்திற்காக அர்ப்பணித்த எத்தனையோ சகாபாக்கள் அத்தனை பேரையும் நாங்கள் மதிப்போம், அவர்கள் மீது கண்ணியம் வைத்திருக்கிறோம், அவர்களை விமர்சிக்க மாட்டோம், இழிவுபடுத்த மாட்டோம் என்று சொல்லி உண்டானதுதான் அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்து கொள்கை. இதுதான் வரலாற்று நிகழ்வு. இப்ப பாருங்க, அன்றைக்கு ஹிஜ்ரி 200ல என்ன கொள்கையை உண்டாக்கினார்களோ, நாம இனிமேல் நபி வழிப்படி நடக்கணும்னு சொன்னார்களோ, அவர்கள் அதே பாதையில் தான் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார்களா? இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்களுடைய பெயர்களில் தான் சுன்னத்துவல் ஜமாத் என்று இருக்கும், அந்த பலகைகளில் தான் சுன்னத்துவல் ஜமாத் இருக்குமே தவிர அவர்களுடைய அத்தனை செயல்பாடுகளும் இந்த Islam த்தை விட்டு வெளியேறிய ஷியாக்களின் அத்தனை செயல்பாடுகளை போன்று இருக்கும். இவங்க யாரு? சுன்னத்து ஜமாத் என்று வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கிற ஷியா கூட்டத்தவர்கள். எப்படிப்பட்ட ஷியா கூட்டத்தவர்கள்? யூதர்களுடைய அத்தனை நம்பிக்கைகளையும் உள்ளே புகுத்தி வச்சிருக்கான இந்த ஷியாக்காரன்ட்ட, அந்த ஷியாவுடைய அத்தனை வெளிப்பாடுகளும் இந்த சுன்னத் ஜமாத்தில் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். எப்படி இன்றைக்கு ஒருவர் இறந்து விட்டால் அவரை பெரியார் என்றும் மகான் என்றும் அவருக்கு அடக்கம் செய்து அவருடைய கபரை பூசுவதும் கட்டுவதும் அங்கே சென்று வழிபடுகிற இந்த மாதிரியான தர்கா வழிபாட்டு சிந்தனை எங்கே உண்டாச்சு? ஷியாக்கள் ஆட்சி செய்கிற ஈரான் நாட்டில தான் தர்கா இருக்குது. அங்க போற இடமெல்லாம் தர்கா இருக்கும். அதே போன்று அந்த இந்தியாவை ஆண்ட 800 ஆண்டுகளாக இந்தியாவை ஆட்சி செய்த பல மன்னர்களில் சில பேரு ஷியாக்காரன். அவன் என்ன பண்ணா, தர்கா கட்டுவதற்கு அந்த ஷியா கொள்கையின் அடிப்படையில, அந்த யூத சிந்தனையின் அடிப்படையில தர்கா கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துட்டான். அந்த நம்பிக்கையில உருவான தர்கா வழிபாட்டை இன்னைக்கு சுன்னத்து ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்கள் போய் வழிபட்டு கொண்டிருக்கிறார்களே, இதுதான் சுன்னத்தா?
இதுதான் நீங்கள் நபிகளாருடைய பாதையிலே பயணிக்கிற அந்த வெளிப்பாடா? நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் யுஜஸ்ஸஸல் குபூர், மண்ணறைகள் பூசப்படுவதை நபிகளார் கண்டித்திருக்கிறார்கள், தடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு கண்டனம் தெரிவித்தார்கள். தன்னுடைய மரண நெருக்கத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லானல்லாஹுல் யஹூத வன் நசாரா, யூதர்களையும் நசாராக்களையும் அல்லாஹ் நாசமாக்கட்டுமாக. ஏன்? இத்தகது குபூர அம்பியாயிஹிம் மஸ்ஜிதா, தங்களுடைய நபிமார்கள், தங்களுடைய நல்லடியார்கள் அவர்களுடைய அடக்கஸ்தலங்களை எல்லாம் வழிபாட்டு தலங்களாக ஆக்கி இருக்கிறார்கள். அடக்கத்தலங்களை வழிபாட்டு தலமாக எவன் உண்டாக்குறானோ அவர்களை அல்லாஹ் நாசமாக்கட்டும் என்று சபித்திருக்கிறார்களே. அந்த தூதர் வழியிலே பயணிக்கிற கூட்டமா தர்கா வழிபட்டு கொண்டிருக்கிறது? யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க சுன்னத்தா அல்லது இது தர்கா வழிபாடு பாவமானது, இது நபி வழிக்கு எதிரானது, இது சுன்னத்திற்கு புறம்பானது என்று சொல்லுகிற நாங்க சுன்னத்து கூட்டமா? யோசிச்சு பாருங்க. நாம எந்த பாதையில் இருக்கிறோம்னு புரியுதா? இந்த அலி ரலியல்லானவர்களை கடவுள் அந்தஸ்துல உயர்த்தக்கூடியவன் உண்டாக்குன கொள்கை தான் பஞ்சா கொள்கை. பாஞ்சுங்கிற கொள்கை இருக்குதே, அந்த பஞ்சா எடுக்கிறானே, அது என்ன அந்த பஞ்சா? அலி, முஸ்தபா, ரசூல்லா, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன். இன்றைக்கு சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அத்தனை பேரிடத்துல அது ஊடுருவி இருக்கிறது நீங்க பார்க்கலாம். நம்ம எல்லாம் இரவுல தூங்கும் பொழுது அந்த காலத்துல சொல்லி கொடுப்பாங்க, அவ்வல் கலிமா தையிப் லா இலாஹ இல்லல்லா அல்லாஹ் கே சிவா கோயி இபாதத் கே லாயக் நஹி இப்படின்னு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. கலிமா தையிபா, கலிமா ஷஹாதா, கலிமா தம்ஜீது, ரத்துல் குஃப்ரு இப்படிலாம் சொல்லி கொடுப்பாங்களே. இது மாதிரி மக்தப் மதரசால போய் அந்த எசர்னல் Quran ஐ ஓதும் பொழுது அதுல கடைசியில இந்த கலிமாவை எழுதி வச்சிருப்பாங்க. எல்லா சுன்னத்துல் ஜமாத்துகளிலும் வைத்திருக்கிற டெல்லியிலிருந்து பதிப்பு செய்யப்பட்டு எல்லா இடங்களும் எசர்னல் Quran அலிப் ஜூஸ் அலிப் ஜூஸ்ன்னு குழந்தைங்க போய் படிச்சுக்கிட்டு வராங்களே, அதுல கடைசியில பாத்தீங்கன்னா இந்த 5 கலிமா இருக்கும். இந்த 5 கலிமாவுக்கு அடுத்த ஒரு துவா இருக்கும். என்ன துவா? லீ ஹம்சத்துன், எனக்கு 5 பேர் இருக்கிறார்கள், அவர்கள் போதும், அதன் மூலம் நான் நரகத்தையே ஊதி அணைத்து விடுவேன். பஞ்சா கொள்கை இருக்கும். அலி ரலியல்லானவர்கள், ரசூலுல்லா, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் இவர்கள் போதும் என்ற ஷியாக்களுடைய கொள்கையை குழந்தையிலிருந்தே படித்துக் கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்களே, இதுதான் சுன்னா ஜமாத்தா அல்லது ஷியா ஜமாத்தா? வழிகேடு தெரியுதா? அந்த 5 பேர் தான் நமக்கு எல்லாமே என்று வைத்திருக்கிறார்கள். சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா, இந்த வேலூர் திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். சில வீடுகள்ல பார்த்தா போட்டோ இருக்கும், ஒரு குதிரை, அதுக்கு மேல 5 விரல் இப்படி நிக்கும். என்னது பஞ்சா?
பஞ்சாங்கிற பேர்ல தான் இவர்கள் நம்பிக்கை வைத்திருப்பார்கள். பஞ்சாங்கிற பேர்ல முஹர்ரம் மாசம் வந்தா அப்படியே தீ மிதிப்பார்கள் போய். அந்த சமுதாயத்துல தீமிதின்னு சொல்லுவார்கள். இவன் பேரை மட்டும் மாத்திக்குவான், பூக்குழி இறங்குறது. அதனால பூவா பூக்குழி இறங்குறது. ஏன்னா அதே பேரை சொன்னா நம்ம கைரக்கவும் வேற சமுதாயத்தை காப்படிச்ச மாதிரி வந்துருமே. தாலி கட்டுறதுன்னு சொல்லக்கூடாது, அதுக்கு பதிலாக கரிசமணி கட்டுறது, கலரை மாத்திக்குவோமே. காவி கொடி அது வேண்டாம், பச்சை கொடியை தர்கால நிப்பாட்டுவோமே. கொஞ்ச காலம் பார்த்தாங்க, இப்ப காவி கொடியை இப்ப தர்கால வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஏன்? அதான் தெரிஞ்சு போச்சு இல்லைங்க, சாயம் எந்த வெளுத்து போச்சுன்னு வச்சுட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் செய்வானா இல்லையா? இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? எல்லாம் ஷியாக்காரன் கொள்கை. அந்த ஷியாக்காரனுடைய கொள்கையில உள்ளதுதான் இறந்து போனவர்களை வணங்க வேண்டும், அவர்களுக்கு ஆற்றல் இருக்கிறது, அவரிடத்திலே கையேந்த வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும், அவர்கள் தான் நாளை மறுமையில அல்லாஹ்விடத்திலே கொண்டு போய் நமக்காக வாதிடுவார்கள் என்று மக்கா காபிர்கள்ட்ட என்ன நம்பிக்கை இருந்துச்சோ, யூதர்கள்ட்ட என்ன நம்பிக்கை இருந்துச்சோ, அதே நம்பிக்கை ஷியாட்ட இருந்துச்சு. இன்றைக்கு அதே நம்பிக்கை சுன்னத்து ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்குதே, இதுதான் நபி வழியா? அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான், இன்னல்லதீன ததுவுன மின் தூணில்லாஹி, அல்லாஹ்வை விடுத்து நீங்கள் யாரை வழிபட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ இபாதுன் அம்சாலுக்கும், அவர்கள் உங்களை போன்ற ஒரு அடிமை, அவர்கள் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டார்கள். அவங்களுக்கு காது கேட்க நினைச்சு போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? எங்க கேளுங்க பாப்போம்.